கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் வெல்டிங் பட்டறையில் பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டு உரிமையாளர் உயிரிழந்த நிலையில் மேலும் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சம்பவத்தின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
போச்சம்பள்ளி அடுத்த சுண்டக்காப்பட்டியைச் சேர்ந்த ஜெய்சங்கர் என்பவர் 12 ஆண்டுகளாக வெல்டிங் பட்டறை நடத்தி வருகிறார். நேற்று இரவு 7 மணி அளவில் ஜெய்சங்கரும் மேலும் 3 பேரும் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. அக்கம்பக்கத்தினர் ஓடி சென்று பார்த்தபோது 4 பேரும் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே 4 பேரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் பட்டறை உரிமையாளர் ஜெய்சங்கர் வழியிலேயே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மற்ற 3 பேரையும் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அங்கு கூடிய உறவினர்கள் கதறி அழுதனர். வெடிவிபத்து நிகழ்ந்த இடத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, வட்டாட்சியர், தீயணைப்புத்துறையினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். டிராக்டரிலிருந்த பெட்டிக்குள் ஜெலட்டின் குச்சிகள் இருந்ததுதான் வெடித்துள்ளதாக காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். டிராக்டர் உரிமையாளரிடம் விசாரணை நடத்தி வருவதாகவும் ஜெலட்டின் குச்சிகள் விற்பனை செய்த விற்பனையாளர் குறித்தும் விசாரித்து வருவதாகவும் கூறினார். கள்ளத்தனமாக ஜெலட்டின் குச்சிகள் விற்கப்பட்டிருந்தாலோ வாங்கப்பட்டிருந்தாலோ உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.